தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, அடியேன் அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசகத்தில் இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை உங்களோடு சேர்ந்து யான் சிந்தித்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு உயிருண்ணிப்பத்திலே இருக்கின்ற பாடல் 6, 7 இரண்டையும் நாம் இன்றைக்கு சிந்திக்கவிருக்கிறோம். இதில் இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் மறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான். யார் நிறைந்தான்? உடலிலும் உயிரிலும், உடலிலும் உயிரிலும் முழுவதுமாக யார் நிறைந்தான்? மாணிக்கவாசகர் சொல்கிறார். அந்த வரி, யார் நிறைந்தார்? சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறையுறையும் படரும் சடை மகுடத்து எங்கள், சடை மகுடத்து எங்கள் பரன் செய்த படிரே. சிவபெருமான் எனது உடலிலும் உள்ளத்திலும் முழுவதுமாக நிறைந்திருக்கிறான். ஒழியா வண்ணம் நிறைந்தான். எப்படி நிறைந்தான்? எந்தெந்த நலங்களையெல்லாம் அளித்தான், கொடுத்து நிறைந்தான்? கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம். மனிதர்களுக்கு கலக்கம் வரும், அது கடலின் திரை போன்றது. அதாவது கடலில் அலைகள் வரும் போகும், அதுபோல வாழ்க்கையிலே கலக்கம் வரும் போகும். அப்படி ஏற்படுகின்ற கலக்கங்களையெல்லாம் எம்பெருமான் நீக்கிவிட்டான். என் மனத்திலே எந்தவித கலக்கமும் இல்லாமல் என்னை ஆக்கிவிட்டான்.
மலம் அறுத்து என் உள்ளத்திலே இருக்கின்ற பொய், இருள், அறியாமை அனைத்தையும் நீக்கிவிட்டான். ஆணவம், மாயை, கண்மம் அனைத்தையும் நீக்கிவிட்டான். அனைத்தையும் நீக்கி, கலக்கம், மலம் அனைத்தையும் நீக்கி என் உடல் உள்ளம் முழுவதுமாக நிறைந்திருக்கிறான். ஒளியா வண்ணம் நிறைந்தான். திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்து எங்கள் பரந்தான் செய்தபடிரே. இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்வது என்ன? நமக்கு ஒரு நல்ல நிலை வருகின்ற பொழுது அந்த நிலைக்கு ஏற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நிலை உயர்வான நிலைக்கு செல்லுகின்ற பொழுது நாம் உயர்வான குணங்களை எய்த வேண்டும். உயர்வான பதவிகளுக்கு செல்லுகின்ற பொழுது உயர்வான குணங்களும் சேர்ந்து வர வேண்டும். பதவி வருகின்ற பொழுது பணிவும் சேர்ந்து வர வேண்டும். மாணவன் ஆசிரியன் என்கிற நிலைக்கு உயர்கின்ற பொழுது தன்னை தான் உயர்த்தி கொள்ள வேண்டும். பணியாளர் நிர்வாகி என்ற நிலைக்கு உயர்கின்ற பொழுது தம்மை உழைப்பால் குணங்களால் உயர்த்தி கொள்ள வேண்டும். நல் எண்ணத்தால் உயர்த்தி கொள்ள வேண்டும். நல்ல செயல்களால் உயர்த்தி கொள்ள வேண்டும். இப்படி இருக்க வேண்டும். இது நன்னெறி, இது வாழ்வியல் நெறி. மாணிக்க வாசகர் அவருடைய உடலிலும் உள்ளத்திலும் உயிரிலும் சிவபெருமான் கலந்து இருக்கின்ற பொழுது, நிறைந்து இருக்கின்ற பொழுது அவர் எப்படி மாறினார்? அவருடைய நிலை சிவபெருமான் உள்ளத்திலே புகுந்து ஒளியா வண்ணம் நிறைந்தான். நாம் என்ன செய்திருப்போம்? இப்பொழுது மாணிக்க வாசகர் என்ன செய்தார் என்கிறதை அடுத்த பாடலிலே இப்பொழுது நாம் பார்ப்போம். வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், வேண்டேன் பிறப்பிறப்பு, சிவம் வேண்டார்தமை நாளும் தீண்டேன்.
சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. இதுதான் நாம் கவனிக்க வேண்டிய வாழ்வியல் நெறி. இறைவன் எனது உடலிலும் உயிரிலும் புகுந்திருக்கிறான், நிறைந்திருக்கிறான். என் உள்ளம் கோவிலாகி அந்த கோவிலிலே இறைவன் இருக்கிறான். அப்படி ஒரு உயர்வான நிலை மாணிக்கவாசகர் எட்டியவுடன் வேண்டேன் புகழ், எனக்கு எதுவும் வேண்டாம், புகழ் வேண்டாம், வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், எந்த செல்வமும் வேண்டாம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், இந்த மண்ணுலகத்தை முழுவதும் எனக்கு தருவதாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம், எதுவும் வேண்டாம். சிவம் வேண்டார்தமை நாளும் தீண்டேன். சிவநெறி வழி செல்லாதவர்களோடு நான் செல்ல மாட்டேன், செல்லாதவர்களை அணுக மாட்டேன். சென்று சேர்ந்தேன். எங்கே சென்று சேர்ந்தேன்? திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன். திருப்பெருந்துறையிலே உறைந்திருக்கின்ற எம்பெருமான் திருவடிகளை சென்று சேர்ந்தேன். புறம் போகேன், வேண்டேன் புகழ் என்று சொன்னதை விட்டுட்டு மாறமாட்டேன். வேண்டேன் செல்வம் என்று சொன்னதை விட்டு மாறமாட்டேன். புறம் போகேன், புறம் போகலொட்டேனே, புறம் போகல் ஒட்டேனே, இனி அதை விட்டு விலக மாட்டேனே. இந்த பாடல் நமக்கு எதை தருகின்றது? ஒரு புறம் பக்தி இலக்கியத்தை சொல்லிக் கொடுக்கிறது, இன்னொரு புறம் வாழ்வியல் நெறிகளை சொல்லிக் கொடுக்கிறது. உயர்வான நிலை, இறையருள் பெற்ற நிலை, இறையருள் பெற்ற நிலையை எய்துகின்ற பொழுது மாணிக்க வாசகர் வேறொரு உயர்வான நிலையை எய்துகிறார். இறையருள் வந்த பிறகு வேறு என்ன எனக்கு வேண்டும்? இறைவனிடத்தில் வேண்டுகின்ற பொழுது, ஐயனே எம்பெருமானே நீ என்னோடு இரு, வேறு எதுவும் வேண்டாம். இறைவா சிவபெருமானே நீ என்னோடு இரு, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். இது வாழ்வியல் நெறி. வேண்டேன் புகழ், புகழ் வேண்டாம், செல்வம் வேண்டாம், பிறப்பு இறப்பு வேண்டாம், இந்த மண்ணிலே செல்வங்கள் விண்ணிலே வாழ்க்கை எதுவுமே வேண்டாம், எதுவும் வேண்டாம், நீ என்னோடு இருந்தால் போதும். இது வேண்டுதல். இதை மாணிக்கவாசகர் காட்டுகின்றார்.
என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒளியா வண்ணம் நிறைந்தான் இறைவன், ஆதலால் எனக்கு எதுவும் வேண்டாம், அது போதும். வேண்டேன் புகழ், அதை வைத்து நான் புகழ் தேடவில்லை, அதை வைத்து செல்வம் தேடவில்லை. வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும் பிறப்பு இறப்பு, எனக்கு இன்னொரு பிறப்பே வேண்டாம். யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன். அதில் கடைசி வரியில சொல்வார், யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணால்வான் மதித்துமிரேன், தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே, நின் அருள் பெரு நாள் என்று என்றே வருந்துவனே. இப்பொழுது அந்த அருளை பெறுகின்ற பொழுது, அந்த அருளினை பெறுகின்ற பொழுது வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் பிறப்பிறப்பு, இந்த இரண்டு பாடல் ஒத்து போகிறது. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன், எனக்கு எதுவும் வேண்டாம், நின் அருள் பெருநாள் என்று என்றே வருந்துவனே என்று அங்கே சொல்லுகிறார். அந்த சொன்னதை இங்கே சாதித்து காட்டுகிறார். இந்த பாடலில் யானேதும் பிறப்பஞ்சேன் என்று சொன்ன பாடலில் சொன்ன சொற்களை, தான் எடுத்துக்கொண்ட சத்தியத்தை வேண்டேன் புகழ் என்ற பாடலிலே நிறைவேற்றி காட்டுகிறார். நின் அருள் பெரு நாள் என்று என்றே வருந்துவனே, அருள் பெற்றுவிட்டேன், அதே வேண்டேன், யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதற்கென்கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன். இது அப்படியே இந்த இடத்துல வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும். ஆக நமக்கு இருக்கிற நிலையிலே இருந்து நாம் உயர்வான நிலைக்கு செல்லுகின்ற பொழுது அந்த உயர்வான நிலைக்கு ஏற்ப நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்வியல் நெறிகளை இந்த உயிருண்ணி பத்தில் இருக்கின்ற இரண்டு பாடல்கள் நமக்கு தெளிவாக தெரிவிக்கின்றன. இந்த பாடலின்படி நாம் வாழ்ந்து காட்டினால் வையத்துள் வாழ்வாங்கு வாழலாம். திருவாசகம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கான வழிவகைகளை செய்து கொடுத்திருக்கிறது. நம் நிலைக்கேற்ப, உயர்வான நிலைக்கேற்ப நாமும் உயர வேண்டும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்க்கு உள்ளத்தனையதுயர்வு. அந்த உள்ளம் அதுபோல நாம் அனைத்து நிலைகளிலும் உயர்ந்து அந்த உயர்விற்கேற்ப உயர்வான நிலையிலை நாம் எய்த வேண்டும். தொடர்ந்து திருவாசகம் சிந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.